பிச்சைக்காரனு பிச்சைக்காரன் ரொம்ப பிரமாதம் பார்த்தியா என்ன சொல்லிட்டு போற ஒரு நல்ல பார்த்திய குட்டி சொன்னு பார்த்திய குட்டு அம்மா அம்மா எனக்கு தர்மம் பண்ணுங்க மக்களை பெற்ற மகராசி

கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா புடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா டேய் நில்ல எங்க போயிட்டு வர கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயா எட்டனா நல்லா வச்சிருக்கறியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல 5 10 வச்சிட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியே வந்து உன்னை அடிச்சு போடு போடா அட போய் வேறும் பய யோ என்ன பாயா உனக்கு

கையில கால்லாம் இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்ட கட்டி வாங்கி நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க தூரு போல பாரு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன் வச்சு நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறா போடா போலீஸ் என்ன கொண்டு வந்து இந்த கும்பல போட்டாங்களே நான் யாரு இவக்கு யாரு புனிய பார்த்து பூரா சூடு போட்ட கதைய ஆகி போயிடுச்சு

கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அவன் ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடுவாங்க ஒருத்தருக்கு ஒரு தொழில் தாண்டா தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உன்னரி தெய்வம்னு அவ்வாறு சொல்றது எனக்கு தெரியுது அந்த பாரு அவையா கூப்பிடுறாங்க தெரிஞ்சிட்டு வாடா அவையா கூப்பிடுறாங்க நான் போற வாங்கினோம்